முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட.
உள்ளத்துல நீ
சவ்வரிசி வடை தான் இது. மேலே முத்து முத்தாக இருக்கிறதுனால தான் முத்துமணி வடைன்னு நாங்கள் வச்ச பேர். ஐயா டன்டடாய்.
முத்துமணி மாலை.
ஏரி கரை மேலே போறவளே பெண்மையிலே, ஏரி கரை மேலே போறவளே பெண்மையிலே, என்ன கொஞ்சம் பாரடியே சேர்ந்து போவோம் குயிலே, அன்னை போல நடை நடந்து கொஞ்சிடும் மயிலே.
எதற்காக இந்த பாடலை பாடினீர்கள்?
ஏரிக்கரை அழகாக இருக்கிறது ஐயா. வணக்கம் கட்டுறது
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கமே வித்தியாசமாக இருக்கே.
ஆமாண்ணா,
இன்றைக்கி டிஷ்ஷு வித்தியாசமாக பண்ணியிருப்பீங்க போல இருக்கு.
பாருங்க, நம்ம வந்து என்ன சமைக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டு சமைப்போம்.
வித்தியாசமான முறையில். ஆமாம், இன்னைக்கு சமைச்சிட்டு சொல்கிறோம்.
இன்றைக்கும் வித்தியாசம் தான். என்னன்னா இன்னைக்கு நாங்கள் இந்த பொருள் செஞ்சுருக்கோம்.
ஜவ்வரிசி முத்துமணி வடை
வடா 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 இப்போ பிரபலமாக ஆகின்னு வர சவ்வரிசி முத்துமணி வடை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம்.
வடை.
சிறப்பாக வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அவங்க மக்கள் போயிட்டு நம்ம எப்படியெல்லாம் செஞ்சேன்னு பார்க்கணும்னா,
ஆமாம் இல்லை, பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னே நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
போயிட்டு வரலாமா?
நான் அழகான இடத்துல எப்படி செஞ்சன்றத மக்கள் பார்த்துட்டு வரட்டுண்ணா.
ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கிற சவ்வரிசி வடைக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ அது ஏகப்பட்ட இடத்துக்கு போயிடுச்சு.
எங்கேருந்து எது வரையும் போகுது? இடத்துக்கு இடத்துக்கு போயிருக்கு.
கல்யாண வீட்டிலலாம் ரொம்ப ஃபேமஸ்டா தம்பி இந்த ஜவ்வரிசியோட.
இன்றைக்கி நடக்கிற பெரிய பெரிய வீட்டு விசேஷங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி வடை வேணும்னே சொல்லி கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
நம்ம மெது வடை போட்டு தராங்க, மசாலா வடை போட்டு தரோன்னா அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஜவ்வரிசி வடை போடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவில் நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
அந்த ஜவ்வரிசி வடைக்கு தான் இப்போ தேவையான பொருள் பார்க்குறோம். ஊற வச்ச செவ்வரிசி, கடலை மாவு, செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, உப்புத்தூள், பிரெட்டு.
சிம்பிளான பொருள் தானா, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல.
தம்பி பொருள் சிம்பிள் தான், அதை உட்காந்து வெட்டணும் பத்தியா.
ஆமாம்,
ஒரு கல்யாணத்துக்கு வெட்டணும்னா எவ்வளோ வெட்டணும்
எவ்வளோ வெட்டணும் தெரியல.
ரொம்ப நேரம் வெட்டணும்.
நம்மளோட ஜவ்வரிசி வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருப்போம். இப்போ அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்து பிரெட்டு. அந்த பிரெட்டை வந்து நம்ம எப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறோன்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஐயா? பொதுவாகவே மசால் வடை, மெது வடை இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் ஆமை வடை,
ஆமாம் வடை.
ஆமாம், கீரை வடை, தட்டு வடை.
கீரை வடைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாமே அரைப்போம். இந்த ஜவ்வரிசி வடை எப்படி?
இதுக்கு வந்து அரைக்கலாம் வேணாங்க, இது அரைக்கிறதுலாம் இல்லை. அப்படியே டைரெக்டாக நம்ம ஒவ்வொரு பொருளையுமே இந்த நம்ம ஜவ்வரிசி கூட சேர்க்கறது தான் ஒன்றும் ரொம்ப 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 ஈஸி. கலவை ரொம்ப ஈஸி. இது வந்து பக்குவமாக அந்த எண்ணெயில் போட்டு எடுக்கிறது தான் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றது.
அதுக்கு ஜவ்வரிசி வடைன்னு சொல்லாமல் முத்துமணி வடைன்னு சொல்லாமல்.
ஐயா,
நம்ம தான் ஒவ்வொரு வாட்டி எல்லாத்துக்கும் நம்ம புதுசு புதுசாக தானே பேர் வைப்போம். வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
முத்துமணி வடைக்கு தேவையான பொருள் பார்த்துட்டோம். இப்போ
இப்போ ரெடி பண்ணுறோம். வடைக்கு மாவு பேயிறோம்.
இருக்கிற ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ப்ரெட்டுங்க. எக்காரணம் கொண்டு சால்ட்டு ப்ரெட்டு வாங்கிடக்கூடாது.
ஓகே.
சால்ட்டு ப்ரெட்டில் உப்பு இருக்கும், சுவையில் வந்து டேஸ்ட்டை வந்து மாற்றி விட்ரும். அதனால் ஸ்வீட் ப்ரெட்டு வாங்கிங்க. இந்த மாதிரி சுற்றி இருக்கிற ப்ரெட்டுனாலே நாலு சைட்லேயும் இந்த க்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து கசப்பு கொடுக்கும்.
பதப்படுத்தப்பட்ட.
இது திருப்பி நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும்.
கசப்பு கொடுக்கும்.
அதனால் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
அது நல்லா வெந்து விட்டது, அதனால் அது கசப்பு தான் கொடுக்கும்.
அங்கே பாருங்க, அடுத்தது அப்படியே பக்கத்தில் இருக்காரு பாருங்க.
இது அவாய்ட் பண்ணிடுறோம்.
இதை அவாய்ட் பண்ணுறதாண்ணா? பாவண்ணா, அந்த சைடு ஒருத்தன் இருக்காண்ணா.
இல்லை இல்லை, அடுத்த பக்கம் கட்டிங் இருக்குது, கவலைப்படாதீங்க.
நடுவில் ரோசியும் இருக்குது.
ஓசி
எவ்வளோ சந்தோஷமாக சார் பத்தியா?
அவர் கறிக்கில வெயிட் பண்ணுறாரு. 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு சவ்வரிசி இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறோம்.
நல்ல ஊறி இருக்குண்ணா.
செம்மையாக ஊறிச்சு பாருங்க, மாவு மாரி கரைஞ்சி கொண்டு போச்சு.
அண்ணா இது ஜவ்வரிசியே மாவு ஜவ்வரிசி தானே?
சவ்வரிசி கொட்டிக்கிற மாவு பேயா
விட்டீங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துருக்குறோம். ஒரு 4 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறி நல்லா முத்து முத்து முத்தாக நிற்கிது. அதனால தான் நம்ம ஆளுங்க பேர் வச்சுட்டாங்க முத்துமணி வடைன்னு.
வடை
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சைஸ், நம்ம வடையோட சைஸை பொறுத்து தட்டுறதுல தான் இருக்குது. நாங்கள் எந்த சைஸில் தட்டுறோமோ எங்களுக்கே கவுண்ட் எத்தனை வரும்னு தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி ஒரு 50 கிராம் அளவு பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோங்க.
இஞ்சி
சுவையாக இருக்கும், காரமாக இருக்கும், செரிமானமாகும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கிறோம்.
சொல்லுங்க.
ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக ஆம்லேட் கட் பண்ணிக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதையும் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 4 பச்சை மிளகா
காரம் காரமாக வடை சாப்பிடணுன்னா பச்சை மிளகாய் தேவை.
காரத்துக்கு இதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோங்க.
பச்சை மிளகா இல்லாத எந்த வடைனா இருக்குது?
வாசனைக்கு கருவேப்பிலை சும்மா ஒரு அரை கொத்து அளவுக்கு ஒரு பொடி பொடி பொடியாக நறுக்கி
ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை.
இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஸ்வீட் ப்ரெட்டு இது அப்படியே டேரெக்டாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். அதனால் நமக்கு நல்லா சாஃப்டாக இந்த வடை வரணும்னா தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு அப்படியே இறக்கி பிசையும் போது நல்லா டைட்டாகி கொடுக்கும்.
போடுறோம்.
ஊறும் போதே தெரிஞ்சிடும் பாருங்க. அப்படியே இந்த ஊறத்தை எடுத்து அப்படியே உள்ளே இறக்கிக்கிறோம். இதெல்லாம் பக்குவம்.
ரொம்ப தண்ணி கனமாக போயிட்டாலும் வடை வராது.
செவ்வரிசி வடை உண்மையிலேயே புதுமையாக தான் இருக்குது மாஸ்டர்.
அதான் மாற்றியாச்சு பேரை முத்துமணி வடைன்னு.
மணி வடை
முத்துமணி வடை
இப்போ நம்மளுடைய முத்துமணி வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க.
போடுங்க.
அப்படியே உப்பு போட்ட கையோடைய இந்த ப்ரெட்டோடு சேர்த்து அப்படியே பிசைஞ்சிக்கிறேங்க.
பிசைஞ்சிக்கிறோமா?
பிசையும் போதே நல்லா ஜவ்வரிசி இதுவும் நல்லா டைட் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு டைட்னஸ் வரலன்னா கிடைக்கலன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவு சேர்க்கலாமா?
இதுவே நல்லா முறுமுறுப்பு கொடுத்துரும்.
கடலை மாவுன்றாரு, அப்புறம் அரிசி மாவுன்றா.
இப்போ வந்து சிலர் வந்து முறுமுறுப்பு தன்மைக்கு நம்மளே உளுந்து வடையில அரிசி மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக சொல்ல வந்தேன்.
ஒரு 100 கிராம் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க.
இந்த நேரத்தில் கடலை மாவை கொஞ்சம் சேர்த்துக்கிறேண்ணா.
போடு போடு.
ஸோ மசாலோட டைப்பில் வரும் இல்லையா?
ஆமாங்கய்யா, பிரியக்கூடாதுல்ல.
இந்த அழகான இடத்துல முத்துமணி வடை நம்ம ஆடியன்ஸ் ரெடி பண்ணியிருக்காரு. நான் எண்ணெயை ஊற்றி அடுப்பத்தை வச்சுக்கிறேன்.
தண்ணி ஆனால் தொட்டு தொட்டு தான் போடணும்.
நல்லா பத்தமாக ரெடி ஆயிடுச்சிங்களா ஐயா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சியா. இதுதான் பதம், இதுதான் பக்குவம்.
உங்களுக்கு இந்த வடை பண்ணும்போது இந்த பிரெட்டு தூள் சேர்க்க வேணாம், கடலை மாவு சேர்க்க வேணாம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் அவிச்சு நல்லா இது கூட மெசஞ்சிங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா டைட்டு கொடுக்கும். அந்த டைட்லேயே போதுமான நமக்கு எந்த ஷேப்பு நம்ம தட்டுறோமோ அந்த வந்துடும். அதே சமயத்தில் உருளைக்கிழங்கோட சுவையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
என்ன மிதமான சூட்டில் இருக்குண்ணா. இந்த மிதமான சூட்டில் பதமாக முத்துமணி போட்டு இறக்க போகிறோண்ணா.
ஆரம்பிக்கலாங்களா?
பட்டா ரெடியா?
படா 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 படா.
படா படா. அதான் அதான் ஓகே.
போதுமா சைஸு?
நாட்டு வடை மாதிரி போங்க.
ஏன்னா வழக்கம் போல் அரவைக்கடை
ஆமாம்மா, ஆமாங்க.
ஃபுல் பாயில் ஆகுதா?
ம்,
முத்துமணி வடை ரெடி ஆயிடுச்சுண்ணா.
அப்படியே சும்மா மசாலோட மாதிரி இருக்குண்ணா.
மசாலா வடை மாதிரியே இருக்கா?
ம்,
அப்படி இறக்கிறேன்.
ஆனால் அது இது இல்லை, இது முத்துமணி வடை.
மேலே அப்படியே முத்து முத்தாக தெரியுதுங்களா தனியாக?
புரியுது ஐயா.
அடுத்த செட்டு
ம்,
அடுத்த இரண்டாவது செட்டு போடுறோம் ஐயா.
இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி சிம்பிளாக சிறப்பாக சூப்பராக பண்ணியிருக்கன்றதை பார்த்துருப்பீங்க. இப்போ புட்டு காட்டுறோம் பாருங்கள், வடை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. சவ்வரிசி வடை தான் இது. மேலே முத்து முத்தாக இருக்கிறதுனால தான் முத்துமணி வடைன்னு நாங்கள் வச்ச பேர் இல்லையா?
முத்துமணி மாலை
அடடா.
டன்டடாய். பருப்பு வடை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே புட்டா கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே பருப்பு வடை மாடலில் உளுந்த வடை எப்படி பிச்சோம்னா சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி பொச பொசன்னு இருக்குது உள்ளெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஐயா தட்டை பிடிங்க ஐயா.
இரண்டா.
என்னங்கய்யா, ஜொல் பாக்ஸை திறந்தா இந்த ராஜா காலத்து படத்தெல்லாம் முத்து முத்தாக வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
ம்,
அந்த மாதிரி மேலே அந்த மசால் வடை ஸ்டைலில் உள்ள முத்து முத்து முத்தாக அந்த ஜவ்வரிசி பார்க்குறதுக்கு.
வா,
அதனால் நம்ம ஆளுங்க வந்து இதுக்கு முத்துமணி வடைன்னு பேர் வச்சுட்டாங்க.
நீயாவது பிடியா தட்டை.
வாசனை சும்மா தூக்குது அப்படியே.
கீழே கீழே போட்டுற போகிறான் கோவத்தில்.
புடிடா
அருமையாக இருக்குண்ணா. நல்லா சாஃப்டாக இருக்குது, மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது,
புடியா, நான் பார்க்குறேன். இந்த வடையை பிடிக்க சொல்ல
நல்ல மொறுமொறுன்னு இருக்குண்ணா. இன்னொன்று பார்த்தோம்னா இந்த மழை காலத்துலலாம் பார்த்தோம்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும்.
ஏண்டா இருடா, சாப்பிட்டு வருவாங்களே.
புரிஞ்ச மாட்டாங்க. கரெக்டா
இப்போ மழை காலத்துலலாம் பார்த்தோம்னா ஏதாச்சும் ஒன்று நம்ம செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் அந்த டைம் பார்த்தோம்னா கரண்ட் இருக்காது.
ம்,
கரண்ட் இருக்காது.
கரண்ட் இல்லையா எப்படின்னு
பில்லு கட்டியிருக்க மாட்டா, இருந்திருக்காது.
அப்படி இல்லை, மழை காலத்துலலாம் கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன் தெரியுமா? தண்ணியில் பாஸ் ஆகி நீ செத்துருவ, அதனால தான்.
ஓ
சளியில் பாஸ் ஆகிடுவியா?
அந்த மாதிரி நேரத்தில் இந்த முத்துமணி வடைக்கு நம்மளுக்கு எதுவுமே அரைக்க தேவை கிடையாது. அழகாக ஊற வச்சோமா நம்ம செஞ்ச மாதிரியே ஈஸியாக வடை செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம்.
சூப்பர்.
ஒரு ஸ்பெஷலான டிஷ்.
கரண்ட் இல்லாட்டினா கூட செய்யக்கூடிய ஒரு புதுமையான வடை.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட
ம்.
யார் அர்த்தம்?
மொத்தத்தில் சேலை. முத்து முத்தா இருக்கிற இந்த முத்துமணி வடை சும்மா பக்காவாக இருக்குண்ணா. புதுமையான ஒரு வடை, புத்தம் புதிய வடை.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. பெரிய பெரிய விஐபி வீட்டு ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மசால் வடை, மெது வடையெல்லாம் கல்யாணத்துக்கோ எந்த ஒரு விருந்தோம்பலுக்கோ பயன்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி ஸ்பெஷலான ஜவ்வரிசி வடை தான் கேட்குறாங்க. இந்த ஜவ்வரிசி வடைக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாபுதனா வடைன்னு சொல்லுவாங்க.
சாபூதினாவா?
சாபுதினா வடைன்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அந்த ஃபேமஸான வடையை தான் இன்றைக்கி மக்களை நேயர்களை உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம்.
ஆனால் தமிழ் மக்களுக்காக நாங்கள் வச்ச பேர் முத்துமணி வடை.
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 அதே மாதிரி நீங்கள் பிரித்தாலும் உள்ள முத்து முத்தாக தெரியும்.
வடை
நீங்கள் பண்ணும் போது அந்த முத்தை நீங்கள் பார்க்கலாம், சாப்பிடும் போது அந்த முத்தை பார்க்கலாம்.
இதே மாதிரி விதவிதமான சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல்
மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒரு முறை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.